ஹாய் மக்களே, welcome to our channel Day Dreamers. உங்கள் எல்லாரையும் இந்த சேனல் வழியாக சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டைப் ஆஃப் வீடியோஸ் வந்து இருக்குது. அதை கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோஸ் தான். இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான ரெண்டு விஷயங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம், டிஃப்ரென்டியேட் பண்ணி பழக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையோட சக்ஸஸும் ப்ரொஃபஷனோட சக்ஸஸும் அப்படிங்கிறதும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். அந்த சக்ஸஸை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய நட்பு வட்ப நட்பு வட்டங்கள் அப்படிங்கிறது வந்து விரிவடையும். நம்மளை சார்ந்து நமக்காகவே இருக்கக்கூடிய அந்த நட்புகள், உறவுகள் இதெல்லாம் வந்து அதிகரிக்கும். இதைத்தான் வந்து நாம் வந்து பார்க்க போகிறோம். அதையும் தாண்டி உறவுகள் விரிசல்கள் அடையாமல் இருக்கிறதுக்கும் இது வந்து முக்கிய பக்கபலமாக இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்கலாம். ஸோ அப்படி என்ன அந்த ரெண்டு விஷயத்தை டிஃப்ரென்டியேட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, நம்பர் ஒன் வந்து self respect and number two வந்து ஈகோ. இந்த ரெண்டுக்குமே வந்து வித்தியாசங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவானது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவானது. எல்லா இடத்துலையும் எந்த விஷயத்தையும் நாம் பாசிட்டிவாக எது இருக்கோ அதை மட்டும்தான் எடுத்து பழகணும். நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையிலேருந்து நம்ம தள்ளி வச்சு தான் தீரணும். ஏன்னா உனக்கான ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக கிடைக்கணும் அப்படின்னா நான் பாசிட்டிவாக என்ன விஷயங்கள் இருக்கோ அதைத்தான் நான் வந்து எடுக்கணும். என்ன பாசிட்டிவாக நான் நினைக்கிறேனோ அதுதான் வந்து எனக்கு நடக்கும். இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் தியரியிலே வந்து இருக்குது. நம்ம எதுவாக நினைக்கிறோமே அதுவாகவே ஆகிறோம் அப்படிங்கிறது கூட நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ அப்போ self respect அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. self respect Tamil ஆக்கம் வந்து சுயமரியாதை அப்படிங்கிறத பற்றி பேசுது. சுயம் அப்படின்னா நம்மளை சார்ந்த மரியாதை, நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு டிக்னிட்டி வந்து இருக்கிறது. இது என்ன அப்படின்னா, ஆமாம் நீ திறமைசாலி தான், உனக்கு வந்து இந்த வேலைகள் எல்லாம் தெரியும், இந்த ஸ்கில் எல்லாம் நீ வந்து ஃபுல் பிளட்ஜாக வந்து ஒர்க் பண்ணுற, உனக்குன்னு தனியான அந்த ஹானர், அந்த பிஹேவியர்ஸ் இது எல்லாமே, ஆட்டிடியூட் எல்லாமே வந்து பெஸ்ட்டாக இருக்குது. ஆமாம் இது நீ வந்து நினைக்கிறது, ஆமாம் எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்குது, ஆமாம் நான் எப்போவுமே பெஸ்ட்டாக தான் பண்ணுவேன், ஆமாம் எல்லா இடத்துலையும் நான் எல்லாருக்கும் பெஸ்ட்டாக தான் நடந்துட்டுருக்கேன், இந்த மாதிரி நிறைய ஆமாம் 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 அப்படின்ட்டு நம்மளை நம்ம எடுத்துக்கிறோம். இப்படி ஆமாம் நாம தான் எல்லாத்துலேயும் பெஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிறதுல அந்த self respect முக்கியம்தான். ஸோ நானும் ஆமாம் தான் அப்படிங்கிறத தான் self respect அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று ஈகோ. இந்த கேரக்டர் வந்து பாருங்கள், ஈகோ அப்படிங்கிறது என்னென்னா, அதில் நானும் ஆமாதான் அப்படின்னு சொன்னோம். இந்த இடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா நான் மட்டும்தான் அப்படிங்கிறது இருக்கும். இதை எப்படி வந்து நான் புரிய வைக்கிறேன் அப்படின்னா, ஒரு இடத்துல ஒர்க் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ் வந்து இருக்காங்க, எல்லா இடத்துலையும் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அங்கே டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது அதிகப்படியான க்ரோத்தை வந்து கொடுக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலுமே அங்கே இருக்கக்கூடிய சீனியாரிட்டி ஜூனியாரிட்டி அப்படிங்கிற அந்த ஒரு பாலிடிக்ஸ் என்ன ஆகுது அப்படின்னா, சீனியர் பீப்புள்ஸு இப்போ வரக்கூடிய அந்த ஜூனியர்ஸை என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல நான் இத்தனை வருஷமாக இருக்கேன், எல்லாமே நான் தான், ஆமாம் எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த தாட்டோட, நான் மட்டும் இல்லை அப்படின்னா எதுவுமே நடக்காது அப்படிங்கிற அந்த தாட்டோட இருந்தாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஈகோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ஃபேமிலியிலே இருந்தால் கூட நான் பெருசாக நீ பெருசா அப்படிங்கிறத பார்க்குறப்போ அதுக்கான போராட்டங்கள் தான் அதிகமாகுமே தவிர அதை சார்ந்த அந்த ஒர்க்கு ரிலேட்டடாக இல்லை அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக நடக்கக்கூடிய எந்த விஷயங்களும் நடக்காது. அப்போது அந்த இடத்துல செக்ஸ் சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து லேக் ஆகுது, அவங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறதும் தடைப்படுது. ஸோ வந்து ஈகோ அப்படிங்கிறது நல்ல விஷயம் கிடையாது. அதுவே self respect அப்படிங்கிறது நல்ல விஷயம். self respect இருக்கக்கூடிய பர்சன் அவர் அவ்வளோ ரெஸ்பெக்டாக பார்க்குறப்போ ஆப்போனண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த பர்சனையும் அவ்வளோ ரெஸ்பெக்டாக நடத்துவார். இதுவே ஈகோயிஸ்டிக்காக இருக்கக்கூடிய அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுன்னா, தான் தான் அப்படின்ட்டு ஈகோவாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஆப்போனண்ட்டில் இருக்கிறவங்கள எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் அவங்கள மதிக்கவே மாட்டாங்க, அவங்களுக்கான மரியாதை அப்படிங்கிறத கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ மக்களே, நாம தான் முடிவு பண்ணணும், நாம் யார், self respect இருக்கக்கூடிய ஒரு ஹியூமனா அல்லது ஒரு ஹீ ஈகோயிஸ்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியா அப்படிங்கிறத பார்க்கணும். ஈகோவாக இருந்தாலுமே அதை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி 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 எங்கே வந்துடணும் அப்படின்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுக்கு வந்துடும். ஆமாம், இந்த இடத்துல வந்து காமனாக ஒரு பர்சன் இருக்காங்க, நீங்கள் ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்டான பர்சனாக இருக்கீங்க, அவரும் என்ன பண்ணிடுவார், ஆமாம் அவர் ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்டான பர்சன் தான், ஸோ நாமளும் அவங்களுக்கான மரியாதை கொடுப்போம், அவரும் நமக்கு வந்து மரியாதையாக தான் கொடுக்குறாரு, என் மரியாதை கெடுற விதத்தில் எந்த விதத்துலையும் அவர் நடந்ததில்லை அப்படிங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. இதுவே ஈகோயிஸ்டிக்காக இருக்கக்கூடிய பர்சன்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் எப்போவுமே அப்படித்தான், அவர் தான் பெருசு அப்படின்னு வந்து நினைப்பார், நம்ம போய் ஹெல்ப் கேட்டாலும் சொல்ல மாட்டார், செய்ய மாட்டார், அவரே பண்ணட்டும், அவருக்கு தான் எல்லாமே தெரியும்னு சொல்கிறாருல அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணக்கூடிய சங்கடமான சூழ்நிலைகளிலும் ஹெல்ப் பண்ணக்கூடிய வர பர்சன்ஸ் வராமல் அவரை விட்டு தள்ளி தான் நிற்பாங்க. ஸோ செல்ஃப் ரெஸ்பெக்டில் உறவுகள் நட்புகள் அப்படிங்கிறது விரிவடைகிறது. அதுவே ஈகோயிஸ்டிக் கேரக்டரில் என்ன ஆகுதுன்னா உறவுகள் நட்புகள் அப்படிங்கிறது அப்படியே சுருங்குகிறது. ஸோ எப்போவுமே நம்மளோட பிஹேவியரும் ஆட்டிடியூடும் நட்பை நோக்கியும் உறவுகளை நோக்கியும் வெற்றியை நோக்கியும் தான் இருக்கணுமே ஒழிய இண்டிவிஜுவலாக நம்மளோட ஈகோவை நோக்கி இருக்க தேவையே கிடையாது. இந்த ஈகோ அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனை அழிக்கக்கூடியது. ஒரு ஈகோ பர்சனே இருக்கார், அவருக்கு பல திறமைகள் பல ஸ்கில்ஸ் இருந்தாலுமே அதை பற்றி ஃபஸ்ட்டு பேக்க பேச மாட்டாங்க. அந்த இடத்துல அது எல்லாத்தையுமே வந்து ஆக்குப்பை எது பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா ஈகோ அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டர் வந்து பண்ணி வச்சுருக்கோம். ஆக மக்களே, ப்ரொஃபஷ்னல் ஆகட்டும் இல்லை லைஃப்லேயே ஆகட்டும், ஈகோ இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதும், உங்களை நீங்களே மதிக்கிறதும், உங்களை எப்படி நீங்கள் மதிக்கிறீங்களோ அதே மாதிரி ஆப்போனண்ட்டில் இருக்கிறவங்கள மதிக்கிறதும் தான் உண்மையான ஒரு வலிமையும் சக்ஸஸும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த உரையை முடிச்சுக்கிறேன். ஸோ நல்லா யோசித்து பார்த்துக்கோங்க, நீங்கள் சுயமரியாதை உள்ளவரா இல்லை ego கேரக்டர் உள்ளவரா அப்படின்ட்டு பார்த்து நாம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டா தான் நம்மளோட க்ரோத்தும் நம்மளை சார்ந்தவங்களோட க்ரோத்தும் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த உரையை முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் பல விஷயங்கள், பல முன்னேற்ற வார்த்தைகள் எல்லாமே, மோட்டிவேஷன்ஸ் எல்லாமே இந்த சேனலில் தொடர்ந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you. All are very successful persons. Today is yours. Thank you so much.